நண்பர்களே, ஒரு விரல் நுனியில் அமெரிக்காவை ஆட்டிப்படைக்க இந்தியாவால் முடியுமா? இந்த கேள்வி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தின் கதை மாதிரி தோன்றலாம். ஏவுகணைகள், போர் விமானங்கள், அணு ஆயுதங்கள், இதுதான் ஒரு நாட்டின் பலம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய உலகில் கண்ணுக்குத் தெரியாத ஒரு போர் சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் சைபர் போர். இந்த டிஜிட்டல் போர்க்களத்தில் ஒரு வரி கோட் என்பது ஒரு பீரங்கியை விட சக்தி வாய்ந்தது. ஒரு மவுஸ் கிளிக் என்பது ஒரு ஏவுகணையை விட கொடியது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய இராணுவ மற்றும் பொருளாதார சக்தியாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் மிகப்பெரிய பலவீனமே அவர்கள் அதிகம் நம்பியிருக்கும் இன்டர்நெட் தான். வங்கி, மின்சாரம், போக்குவரத்து, இராணுவத் தொடர்பு என எல்லாமே இணையத்தை நம்பித்தான் இருக்கிறது. அந்த பலவீனத்தை தாக்கக்கூடிய ஒரு திறன் இந்தியாவிடம் ரகசியமாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு பட்டனை அழுத்தினால் அமெரிக்கா காலியாகிவிடுமா என்ற இந்த அதிர்ச்சியூட்டும் கேள்விக்கான பதிலைத்தான் நாம் இன்று விரிவாக ஆராயப் போகிறோம். முதலில் எதிரியின் பலத்தை புரிந்து கொள்வோம். அமெரிக்காவின் சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பை ஒரு பிரம்மாண்டமான டிஜிட்டல் கோட்டை என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த கோட்டையை பாதுகாக்க அவர்கள் செலவிடும் தொகை பல சிறிய நாடுகளின் ஒட்டுமொத்த பட்ஜெட்டை விட அதிகம். இந்த பாதுகாப்பின் முதுகெலும்பாக இருப்பது யுனைடெட் ஸ்டேட்ஸ் சைபர் கமாண்ட் அல்லது யுஎஸ் சைபர் கம் கம் என்ற அமைப்பு. இரண்டாயிரத்து ஒன்பதில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு அமெரிக்க இராணுவத்தின் மிக முக்கியமான பிரிவுகளில் ஒன்று. இதன் முக்கிய வேலை அமெரிக்காவின் இராணுவ நெட்வொர்க்குகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, தேவைப்பட்டால் மற்ற நாடுகள் மீது சைபர் தாக்குதல் நடத்துவதும் தான். இந்த சைபர் கமாண்டில் பல்லாயிரக்கணக்கான திறமையான சைபர் வாரியர்ஸ் பணியாற்றுகிறார்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தும் எதிரி நாட்டின் கணினிக்குள் ஊடுருவி தகவல்களை திருடுவது முதல் அவர்களின் உள்கட்டமைப்பை முடக்குவது வரை இவர்களால் முடியும்.
உதாரணமாக, ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக சந்தேகப்பட்ட போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஸ்டக்ஸ்நெட் என்ற வைரஸை உருவாக்கியதாக பரவலாக நம்பப்படுகிறது. இந்த வைரஸ் ஈரானின் அணு உலை கணினிகளை தாக்கி அதன் அணு ஆயுத திட்டத்தையே பல ஆண்டுகள் பின்னுக்குத் தள்ளியது. இது ஒரு தோட்டாவை கூட சுடாமல் நடத்தப்பட்ட ஒரு வரலாற்றுத் தாக்குதல். இதேபோல ரஷ்யாவின் மின்சார கட்டமைப்புகளுக்குள் அமெரிக்கா ஊடுருவி இருப்பதாகவும் தேவைப்பட்டால் அவற்றை முடக்கத்த தயாராக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. இது அமெரிக்காவின் தாக்குதல் திறனுக்கு ஒரு சிறிய சாம்பிள் மட்டுமே. அவர்களின் டிஜிட்டல் கோட்டை ஃபயர்வால்கள், ஊடுருவலைக் கண்டறியும் கருவிகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு என பல அடுக்கு பாதுகாப்பை கொண்டது. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த கோட்டையை உடைப்பது சாத்தியமே இல்லை என்று தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு கோட்டைக்கும் ஒரு பலவீனம் இருப்பது போல அமெரிக்காவின் இந்த டிஜிட்டல் கோட்டைக்கும் சில ஓட்டைகள் இருக்கத்தான் செய்கின்றன. இப்போது நாம் இந்தியாவை பற்றி பேசுவோம். உலக அரங்கில் சைபர் சக்தி என்று பேசும்போது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் பெயர்கள்தான் முதலில் அடிபடும். ஆனால் திரைக்குப் பின்னால் இந்தியா ஒரு மாபெரும் டிஜிட்டல் சக்தியாக உருவெடுத்து வருகிறது. இந்தியாவின் உண்மையான பலம் அதன் மனிதவளம். ஆம், உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான மென்பொருள் பொறியாளர்களைக் கொண்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. கூகுள், மைக்ரோசாப்ட் போன்ற உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இந்தியர்கள் இருப்பது தற்செயல் அல்ல. இந்த திறமைதான் இந்தியாவின் முதல் ஆயுதம். இந்தியாவின் சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பு பல அமைப்புகளால் ஆனது. இதில் முக்கியமானது இந்திய கணினி அவசரநிலை பதிலளிப்பு குழு சிஇஆர்டி இன். நாட்டில் நடக்கும் சைபர் தாக்குதல்களை கண்காணிப்பதும் எச்சரிக்கை விடுப்பதும் இதன் முக்கிய பணி. அடுத்ததாக தேசிய முக்கிய தகவல் உள்கட்டமைப்பு பாதுகாப்பு மையம் N C I I P P C நாட்டின் மின்சாரம், வங்கி, போக்குவரத்து போன்ற மிக முக்கியமான துறைகளை பாதுகாக்கிறது. சமீபத்திய அறிக்கைகளின்படி இந்தியாவின் சைபர் பாதுகாப்பு சந்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையதாக வளரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இத்துறையில் லட்சக்கணக்கான நிபுணர்கள் வேலை செய்கின்றனர். ஆனால் தற்காப்பு மட்டும் ஒரு போரில் ஜெயிக்க உதவாது, தாக்குதல் திறனும் அவசியம்.
இதற்காகவே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பாதுகாப்பு cyber agency, Defence Cyber Agency D C A என்ற அமைப்பு முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்தது. முப்படைகளையும் சேர்ந்த வீரர்களைக் கொண்ட இந்த அமைப்பு எதிரி நாடுகளின் நெட்வொர்க்குகளை ஹேக் செய்வது, தகவல்களை சேகரிப்பது போன்ற தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் திறன் கொண்டது. இவற்றுடன் தேசிய தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் என் D R O என்ற ஒரு ரகசிய அமைப்பும் செயல்படுகிறது. பிரதமரின் அலுவலகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் இது இந்தியாவின் முதன்மையான தொழில்நுட்ப உளவு அமைப்பு. தேவைப்பட்டால் கடுமையான சைபர் தாக்குதல்களை நடத்தக்கூடிய திறன் இந்த அமைப்புக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் இந்த திறமையைக் கண்டு இஸ்ரேல் போன்ற சைபர் பாதுகாப்பில் முன்னணியில் உள்ள நாடுகளே இந்திய நிபுணர்களின் உதவியை நாடியுள்ளன. இந்த வளர்ந்து வரும் திறன்தான் உலக அரங்கில் இந்தியாவை ஒரு முக்கியமான சக்தியாக மாற்றியுள்ளது. ஒருவேளை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு முழுமையான சைபர் போர் மூண்டால் என்ன நடக்கும்? வாருங்கள், ஒரு கற்பனை காட்சியாக பார்ப்போம். போர் மேகங்கள் சூழ்கின்றன. இந்தியாவின் பாதுகாப்பு சைபர் ஏஜென்சியின் D C A ரகசிய அறையில் சில கணினி வல்லுநர்கள் தீவிரமாகச் செயல்படுகிறார்கள். அவர்களின் இலக்கு அமெரிக்காவின் மின்சார விநியோகக் கட்டமைப்பு, பவர் கிரிட். பல மாதங்களாக அவர்கள் அமெரிக்காவின் மின்சார கட்டுப்பாட்டு மென்பொருளில் ஒரு சிறிய ஓட்டையை கண்டுபிடித்து அதன் வழியாக ஒரு மால்வேரை உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள். சரியான நேரத்தில் அந்த மால்வேர் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்த சில நிமிடங்களில் கலிபோர்னியாவிலிருந்து நியூயார்க் வரை பல முக்கிய நகரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. போக்குவரத்து சிக்னல்கள் செயலிழக்கின்றன. பங்குச் சந்தை ஸ்தம்பிக்கிறது. நாடு முழுவதும் ஒரு பெரும் குழப்பம். இது ஒரு உடல் ரீதியான தாக்குதலை விட மோசமான விளைவை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் எதிரி யார், எங்கிருந்து தாக்கினார்கள் என்று உடனடியாக கண்டுபிடிப்பது மிகக் கடினம். அமெரிக்காவின் சைபர் கமாண்ட் உடனடியாக செயலில் இறங்குகிறது. தாக்குதல் எங்கிருந்து வந்தது என ஆராயும் அதே நேரத்தில் அவர்கள் தங்கள் பதிலடியை தொடங்குகிறார்கள். அவர்களின் இலக்கு இந்தியாவின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் இதயமான யூபிஐ கட்டண முறை. அமெரிக்க ஹேக்கர்கள் இந்தியாவின் சில முக்கிய வங்கிகளின் சர்வர்களில் ஊடுருவி கோடிக்கணக்கான மக்களின் யூபிஐ பரிவர்த்தனைகளை தோல்வியடையச் செய்கிறார்கள். கடைகளில் பொருட்கள் வாங்க முடியாமல் மக்கள் திண்டாடுகிறார்கள். ஆன்லைன் வர்த்தகம் முடங்குகிறது. இது போதாதென்று இந்தியாவின் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு அமைப்புகளையும் அவர்கள் குறிவைத்தால் இராணுவத் தொடர்புகள் முதல் தொலைக்காட்சி ஒளிபரப்புகள் வரை அனைத்தும் பாதிக்கப்படலாம். இந்த கற்பனை காட்சியிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்?
சைபர் போரில் வெற்றி என்பது யாருக்கும் எளிதில் கிடைக்காது. அது இருபுறமும் பெரும் அழிவை ஏற்படுத்தும். அமெரிக்காவின் உள்கட்டமைப்பு பெரியது மற்றும் இணையத்தை அதிகம் சார்ந்துள்ளது. எனவே அது தாக்குதலுக்குள்ளாகும் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அவர்களின் பதிலடி கொடுக்கும் திறனும் மிக மிக அதிகம். இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற நாடுகளிடமிருந்து தொடர்ந்து சைபர் தாக்குதல்களை எதிர்கொண்டு வருவதால் அதன் பாதுகாப்பு திறன் அனுபவத்தால் கூர்மையாகியுள்ளது. குறிப்பாக சீன ஹேக்கர்கள் இந்தியாவின் மின்சார கட்டமைப்பை குறிவைத்து த தாக்கியதாக அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த அனுபவம் ஒரு பெரிய சைபர் போரை எதிர்கொள்ள இந்தியாவை தயார்படுத்தியிருக்கலாம். அதே சமயம் ஒரு முழுமையான சைபர் போரை தொடங்குவது அணு ஆயுதப் போரை தொடங்குவதற்கு சமம். அதன் விளைவுகள் கணிக்க முடியாதவை. அதனால்தான் அமெரிக்காவும் இந்தியாவும் சைபர் பாதுகாப்பு துறையில் ஒத்துழைக்கவும் செய்கின்றன. ஆக இந்தியாவின் ஒரு பட்டன் அமெரிக்கா காலி என்ற நமது ஆரம்பக் கேள்விக்கு வருவோம். இதற்கான நேரடியான பதில் ஆம், ஆனால் என்பதுதான். ஆம், தொழில்நுட்ப ரீதியாக இந்தியாவால் அமெரிக்காவின் முக்கிய உள்கட்டமைப்புகளை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். அந்த ஒரு பட்டன் என்பது சரியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு மால்வேராக இருக்கலாம். இந்தியாவின் வளர்ந்து வரும் சைபர் திறன்கள் அமெரிக்காவிற்கு ஒரு சவாலாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த ஆனால் மிக முக்கியமானது. அத்தகைய ஒரு தாக்குதல் அமெரிக்காவிடமிருந்து ஒரு கடுமையான பதிலடியை தூண்டும். அதுவும் இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பில் பேரழிவை ஏற்படுத்தும். இது பரஸ்பரம் உறுதி செய்யப்பட்ட அழிவு, முட்டுயல் அசர்ட் டெஸ்ட்ரக்ஷன் என்ற கோட்பாட்டை போன்றது. இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் அழிக்கும் திறன் கொண்டிருப்பதால் யாரும் முதலில் தாக்குதலைத் தொடங்கத் துணிய மாட்டார்கள். எனவே ஒரு பட்டனை அழுத்தி அமெரிக்காவை காலி செய்வது என்பது ஒரு திரைப்படக் காட்சி போல இருக்கலாம். ஆனால் நிஜ உலகில் சைபர் போர் என்பது மிகவும் சிக்கலான ஒரு சதுரங்க ஆட்டம். இதில் தாக்குதலை விட தற்காப்பும் மோதலை விட ஒத்துழைப்புமே புத்திசாலித்தனமாக இருக்கும். இருப்பினும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் இந்தியா ஒரு மென்பொருள் சேவை வழங்கும் நாடு என்பதிலிருந்து ஒரு வலிமையான சைபர் சக்தியாக பரிணமித்துள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த புதிய சக்தி உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை மேலும் வலுப்படுத்தும். இந்த விவாதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உண்மையில் இப்படி ஒரு சைபர் போர் நடந்தால் யாருடைய கை ஓங்கியிருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தலைப்புகளில் மேலும் வீடியோக்களைக் காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி. ஜெய் ஹிந்த்.